THENNAGATHIN KURAL நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த THENNAGATHIN KURAL YouTube சேனலை தொடர்ந்து கண்டுகளிக்க சப்ஸ்கிரைப் செய்ய வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தமிழகத்தில் நடைபெறக்கூடிய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் யார் யார் எந்த கட்சி சார்பில் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார் என்பதை தொகுதி வாரியாக அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கக்கூடிய சட்டமன்ற தொகுதி விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள ஶ்ரீவில்லிபுத்தூர் தனி சட்டமன்ற தொகுதி. இந்த ஶ்ரீவில்லிபுத்தூர் தனி சட்டமன்ற தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று வரை பதினாறு சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்தித்துள்ள தொகுதி. இந்த தொகுதியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு முறை வெற்றி பெற்றுள்ளது. இங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆறு முறை, திராவிட முன்னேற்ற கழகம் மூன்று முறையும், காங்கிரஸ் கட்சி மூன்று முறையும், கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டு முறையும், சுயேட்சை ஒரு முறையும் இந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார்கள். இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அங்கு அங்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் திரு மான்ராஜ் என்பவர் போட்டியிட்டு அந்த தொகுதியில் வெற்றி பெற்றுள்ளார். இந்த தொகுதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் சட்டமன்ற தேர்தல் வாக்கு எண்ணிக்கைக்கு முன்பே அங்கு அவரை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் காங்கிரஸ் வேட்பாளர் மாதவராவ் அவர்கள் காலமானார். இருந்த பொழுதிலும் அந்த தொகுதி ஏற்கனவே தேர்தல் முடிந்துள்ளதால் அங்கு வாக்கு எண்ணிக்கை நடத்தப்பட்டு அந்த தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வேட்பாளர் வேட்பாளர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. இந்த ஶ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் தொடர்ச்சியாக எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் எழுபத்தேழு, எண்பது, எண்பத்தி நாலு இந்த மூன்று முறையும் தொடர்ந்து வெற்றி பெற்றவர் திரு தாமரக்கனி அவர்கள். அவர் அதன் பிறகு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு சுயேட்சையாக வெற்றி பெற்றார். மீண்டும் தொண்ணூத்தாறு தொண்ணூத்தாறாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலும் திரு தாமரக்கனி அவர்களே அந்த தொகுதியில் வெற்றி பெற்றார். மீண்டும் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அவருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டு அவருடைய மகன் திரு இன்பத்தமிழன் அவர்கள் அந்த தொகுதியில் வெற்றி பெற்று விளையாட்டுத்துறை அமைச்சராக பதவி வகித்தார். இந்த தொகுதி என்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக கருதப்படக்கூடிய தொகுதி. இந்த இந்த தொகுதியில் மீண்டும் இங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு யார் வேட்பாளராக போட்டியிடப் போகிறார் என்பதை பற்றி அறிவோம். அந்த வகையில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் தற்போது சட்டமன்ற உறுப்பினராக உள்ள திரு மான்ராஜ் அவர்கள் இங்கு மீண்டும் களம் காணக்கூடும் என்பது தற்போது கள நிலவரம். அவர் அவர் இல்லை என்றால் ஏற்கனவே அமைச்சராக இருந்த திரு இன்பத்தமிழன் அவர்களும் இந்த தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு ஏற்பாடு செய்து வருகின்றார். இந்த இரண்டு பேரில் ஒருவர் தான் தற்பொழுது அந்த தொகுதியில் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இந்த தொகுதி மீண்டும் காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்படக்கூடிய வாய்ப்பு உள்ளது. அந்த காங்கிரஸ் கட்சியின் சார்பில் யார் வேட்பாளராக நிற்கப் போகிறார் என்பது அகில இந்திய காங்கிரஸ் தலைமைதான் தற்பொழுது அங்கு முடிவு செய்யும். அவ்வாறு காங்கிரஸ் கட்சி அந்த தொகுதி மறுக்கப்பட்டால் மீண்டும் அந்த தொகுதி ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்ட தொகுதி, கம்யூனிஸ்ட் கட்சி அந்த தொகுதி வெற்றி பெற்ற தொகுதி. ஆகையால் அங்கு அங்கு கம்யூனிஸ்ட் கட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் போட்டியிடக்கூடும். அங்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியை பொறுத்தவரை அங்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் கூட்டணி கட்சிக்கு அந்த தொகுதி செல்வதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதேபோல் அந்த தொகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர் நகராட்சி, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஊராட்சி ஒன்றியம் மற்றும் பிற ஊரக பகுதிகளை உள்ளடக்கிய இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் பெரும்பான்மையாக வாழக்கூடிய சமூகம் நாடார் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக வாழக்கூடிய சமூகம் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம், அதற்கு அடுத்தபடியாக நாயுடு மற்றும் ரெட்டியார் சமூகங்கள் அங்கு பரவலாக வாழ்கின்றனர். அதேபோல் அந்த தொகுதியிலும் இஸ்லாமியர் வாக்குகள் கணிசமாக உள்ளது. இந்த தொகுதியை பொறுத்தளவில் மீண்டும் இந்த தொகுதியில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமே வெற்றி பெறுவதற்கு அதிக வாய்ப்புள்ளதாக இந்த தொகுதி கருதப்படுகின்றது. இந்த தொகுதி ஒருவேளை திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி போட்டியிட்டால், திராவிட முன்னேற்ற கூட்டணி திராவிட முன்னேற்ற கழகம் போட்டியிட்டால் கண்டிப்பான முறையில் இந்த தொகுதியில் கடுமையான போட்டி இருக்கும். இந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதி கூட்டணி கட்சிக்கு ஒதுக்கினால் எளிதாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறும் என்பது தற்பொழுது அங்கு உள்ள கள நிலவரமாக உள்ளது. நன்றி.